Hi friends, welcome to Lara kitchen. நம்ம இன்றைக்கி ஈஸியான கம்பு சேமியா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு குண்டா எடுத்துகிட்டு கம்பு சேமியாவை போட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இட்லி சட்டி வச்சு துணி எல்லாமே போட்டுட்டு நம்ம வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த கம்பு சேமியாவை போட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா கடலப்பருப்பு போட்டுக்கோங்க. கடலப்பருப்பு பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை தேவைக்கேற்ப அளவு போட்டுக்கோங்க. 2 சைஸ் பெரிய வெங்காயம் போட்டு நல்லா நீள நீளமாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு 4 வரமிளகா போட்டுக்கோங்க. நல்லா போட்டு நல்லா தாளிச்சிடுங்க. அதுக்கப்புறம் தேவைக்கேற்ப அளவு சால்ட்டு போட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம வேக வச்சு வடிகட்டி வச்சுருக்கிற கம்பு சேமியாவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் மல்லித்தழை தூவி இறக்கிக்கோங்க.